ஆ, யானை முகனே அரணார் திருமகனே, சேனை எங்கும் கோணால் வனஞ்செய்யோனே, யானை மேல் முத்தாரமன் உணதி வந்த நன்னருளால் ஸ்ரீராமன் கதையை பாடுவேன்.
ஆ ஆமா. ஆஹா.
ஆ
கணபதியே அருள்வாய், நீ அருள்வாய், கணபதியே அருள்வாய்.
ஐயா வணக்கம் வணக்கம், இங்கு வணக்கம், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். படு நாட்டுக்கு.
நாட்டுக்கு சேவை செய்ய இந்த நகரிய கோமாளி வந்தானையா.
தென்னிந்திய தொல்பாவை கூத்து தமிழக அரசினுடைய சிறந்த எழுத்தாளர் என்ற விருது எனக்கு இந்த புத்தகத்தின் மூலம்தான் கிடைத்தது. தென் மாவட்டங்களில் குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களில் வாழ்கின்ற தோல்பாவி கூத்து கலைஞர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுடைய நிகழ்ச்சிகளை பார்த்து முழுக்க ஆராய்ச்சி செய்த நூல். தோல்பாவி கூத்து கலைஞர்களிடம் ஒரு ராமாயணம் இருக்கின்றது. பத்து நாட்களாக அந்த நிகழ்ச்சிகளை நடத்துகின்றனர். ராமனுடைய பிறப்பிலிருந்து பட்டாபிஷேகம் முடிய, அதன் பிறகு ஹரிச்சந்திரன் கதை, லவகுசா கதை, மச்சபல்லவன் போர் போன்ற மூன்று கதை பாடல்களையும் மூன்று கதைகளையும், நல்லதங்காள் கதை, ஞானசுந்தரி கதை என வேறு சில கதைகளையும் எல்லாமாக உத்தேசமாக பதினேழு நாள் நிகழ்ச்சிகளாக நடத்துகின்றனர். நான் ராமாயணம் முழுக்க பதிவு செய்தேன். பதிவு செய்து அதை அப்படியே அச்சில் கொண்டு வந்திருக்கின்றேன். இப்போது அந்த மொத்த ராமாயணத்தை நிகழ்த்துகின்ற கலைஞர்கள் தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்ல முடியும். அதனுடைய சுருக்க பதிப்பாகத்தான் இப்போது வந்து கொண்டிருக்கின்றன. அதுபோன்று நல்லதங்காள் கதை, ஹரிச்சந்திரன் கதை இவற்றையும் நான் வந்து பதிவு செய்திருக்கின்றேன். இவருடைய வாழ்க்கையை பற்றி நான் விரிவாக ஆராய்ந்து எழுதியிருக்கிறேன். தமிழ்நாட்டில் தோல்பாவை கூத்தை நிகழ்த்துகின்றவர்கள் கணிகர் என்ற ஜாதியினர். அவர்களுடைய உட்பிரிவான மண்டிகர் என்ற ஜாதியினர் தான் இந்த கலையை நிகழ்த்த முடியும் என்பது ஒரு அவங்களுக்கு அவர்களுக்குள்ளேயே ஏற்படுத்தி கொண்ட ஒரு வரன்முறை. கணிகர் பன்னிரண்டு பிரிவு, பன்னிரண்டு பிரிவினரை பற்றிய பெரும்பாலான செய்திகளை சேகரித்தேன். அவர்கள் வாழ்கின்ற இடங்களிலெல்லாம் சென்று அவர்களை பற்றி அவருடைய உணவு, நடைமுறை வாழ்க்கை, திருமணம் இவற்றை எல்லாவற்றையும் சேகரித்தேன். அவர்கள் தாய்மொழி மராட்டி. தஞ்சையில் சரபோஜி மன்னனுடைய காலத்தில் சில அரசியல் காரணங்களால் தென் மாவட்டங்களில் குடிபெயர்ந்தனர்.
ஆமா, எங்க பேரெல்லாம் கேட்டியற, உங்க பேர் என்ன?
உன் பேரு இப்படியா? இல்லையா, என் பேரு என்னவே
ஆஹா.
அப்படி சாக்கு மேல சாக்கு போட்டு, ரைட்டு மேல ரைட்டு போட்டு, நீட்டு மேல நீட்டு வச்சு அடி சக்கனம் உழுவா. ஓ அனுமாரு சீக்கிரமா வரும். ஆ
விடை தந்தருளும் ஐயா, ஓ ரகுபதி ராமா, விடை தந்தருளும் ஐயா. ஏழு கடலை தாண்டி அம்மனை தேடி வர, ஏழு கடலை தாண்டி அம்மனை தேடி வர. சாமி வந்தாரே தாரக சாமி, வராரே தாரக சாமி.
இவள்தான் ஆங்கார தாடகை. அந்த ரெண்டு பச்சிகளை அடித்து சாப்பிடுவர்.
போற பல்களை காட்டி உயரமான உடனே கண்களை சிமிட்டி.
இப்பொழுது அனுமார் வருவதை கண்டதும் ஏதோ ஒரு பறவைகள் வருகிறது என்று ஆகாசத்துக்கும் பூமிக்கும் வாயை பளந்து நின்று கொண்டான்.
ஆமா. அவமானி தாதியே வளருவிய, அவமானி தாதியே எனது மனதை ஏற்க மங்கை வளருவிய. ஆ
வாராய் என் சீதாலட்சுமி, வா கண்ணே, என் மானே, என் தேனே, என் திணை அமிர்தமே.
ஆமா. ஆ வாயை திறந்து கொஞ்சம் பேசடி, வாயை திறந்து கொஞ்சம் பேசடி.
ஆகா,
ராஜதா என்னை பாராதே, இந்த ராஜதெல்லும் இந்த போட்டாரே, இந்த படுநரக. ஆமா.
நீ மன்னனா வேற யாருமா? நான் உனக்கு மகள் போன்றவளடா.
ஆ
நான் எடுத்து பார்த்தால் எரிந்து நாசமாக சென்று விடுவாய். ஒரு தாய் வயிற்றில் ஜனனமாக வேண்டுமென்றால் இப்படி ஒரு சுத்தவீர தன்மையாக ஜனனமாக வேண்டும்.
ஆமா.
அப்பா, உன்னுடைய உருவத்தை மாற்றிவிட்டு என் பகவான் என்ன சொன்னார் என்று எனக்கு பகவான் பற்றி சொல்ல வேண்டும்.
தோல்பாவை கூத்து மிக பழமையான கலை, தமிழனுக்கு சொந்தமான கலை. ஏதோ ஒரு காரணத்தால் இவர்கள் அதை கற்று நடத்துகின்றார்கள். தென்னிந்தியாவில் கேரளம் தவிர்த்த கர்நாடகம், ஆந்திரா, தமிழ்நாடு மூன்று மாநிலங்களிலும் கணிகர்கள்தான், மராட்டியை தாய்மொழியாக கொண்டவர்கள்தான் தோல்பாவி கூத்தை நடத்துகின்றனர். கேரளத்தில் பல்வேறு ஜாதியை சார்ந்தவர்கள் நடத்துகின்றனர். கேரள தோல்பாவி கூத்தில் கம்பனுடைய பாடல்களை பாடு பாடுகின்றனர். இதை பற்றி நான் விரிவாக எழுதியிருக்கின்றேன் இந்த புத்தகத்தில். என்னுடைய இன்னொரு புத்தகம் வந்து முதலியார் ஓலைகள் என்பது, அது ரெண்டு பகுதியாக வெளிவந்திருக்கு. முதல் பகுதியில் எண்பது ஓலைச்சு ஓலைச்சுவடிகள் எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது பகுதியில் எழுபதுக்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகள், ஏறத்தாழ நூற்றி அறுபது ஓலைச்சுவடிகளை மூலத்தை பார்த்து நான் வந்து பதிப்பிச்சிருக்கிறேன். இந்த முதலியார் ஓலைச்சுவடிகள் என்பது நாஞ்சில் நாட்டில் மிக பழமையான குடும்பத்தை சார்ந்த அழகிய பாண்டிபுரம் முதலிய பெரிய வீட்டு முதலியாருடைய வீட்டில் இருந்த ஆவணங்கள். இந்த முதலியார் குடும்பங்கள் இப்போது நசித்து விட்டன. ஒரு காலத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அப்போ கன்னியாகுமரி மாவட்டம் என்று கிடையாது, தென் திருவிதாங்கூர் தென் திருவிதாங்கூர் பகுதியினுடைய நிர்வாக பொறுப்பை அவர்கள் வகித்து வந்தார்கள். அரசருக்கு உதவியாக சில காரியங்கள் செய்து வந்தார்கள். அவர்களுடைய வீட்டில் இருந்த மிக பழமையான ஆவணங்களை, அது பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து வரை உள்ள ஆவணங்கள், அறுநூறு ஆவணங்களை நாஞ்சில் நாட்டைச் சேர்ந்த கவிமணி தேசிவநாயம்பிள்ளை என்பவர் திருவனந்தபுரம் ஆவண காப்பகத்திற்கு வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த ஆவண காப்பகத்தில் அறுநூறு ஓலைச்சுவடிகள் இப்போதும் இருக்கின்றன. அவற்றில் தேர்ந்தெடுத்தவற்றை நான் வந்து வெளியிட்டேன். இந்த ஓலைச்சுவடிகள் வந்து ஏக ஏகதேசம் நான் எனக்கு நான் வெளியிட்ட அளவில் ஒரு முந்நூறு ஆண்டுகளுடைய சமூக வரலாற்றை வந்து விரிவாக சொல்லுகின்றது. நாஞ்சில் நாடு, இடநாடு என்ற இரண்டு பகுதிகளையும் சேர்ந்தது தான் கன்னியாகுமரி மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு முன்னால் கன்னியாகுமரி என்ற மாவட்டம் என்ற பெயர் வந்து கிடையாது. அப்போது திருவிதாங்கூரினுடைய ஒரு பகுதி, திருவ திருவனந்தபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு பகுதி. அப்படி இருந்த காலகட்டத்தில் இங்கு நிலவிய பொருளாதார சூழ்நிலை, மக்களுடைய வாழ்க்கை நிலை, அரசருக்கும் மக்களுக்குமான உறவு, முக்கியமாக நீர் ஆதாரம், நீர் ஆதாரங்களை பேணுகின்ற முறை, கொடுக்கல் வாங்கல், அடிமை முறை, ஜாதி ரீதியான வேறுபாடு, போராட்டங்கள், இப்படி எல்லா விஷயங்களையும் இந்த ஓலைச்சுவடிகளில் இருக்குது. இதை முழுக்க முழுக்க படித்து ஒரு டெக்ஸ்ட்டை அப்படியே மூலத்தை நான் அப்படியே கொடுத்து அதனுடைய விளக்கத்தையும் நான் கொடுத்துருக்கேன். விரிவான ஒரு முகவரியும் கொடுத்துருக்கேன். இது முக்கியமாக பின் பிற்காலத்தில் வருகின்ற ஒரு ஆராய்ச்சியாளனுக்கு இது வந்து ஒரு முக்கியமாக கருவி நூலாக வந்து இது வந்து இருக்கும். இது போக நான் வந்து கோவில் தொடர்பாக ஆறு ஏழு நூற்கள் நான் வந்து எழுதியிருக்கேன். திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவில், சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில், சிவாலய ஓட்டம், பறக்கை மதுசூதன பெருமாள் கோவில், இவையெல்லாம் இவை வந்து முக்கியமான புத்தகங்கள். அதில் குறிப்பாக திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலுக்கு ஏறத்தாழ ஒரு வருஷம் தொடர்ச்சியாக சென்று அதனுடைய சிற்பங்கள், அதற்கு பின்னணியாக இருக்கப்பட்ட பல சமூக பழக்க வழக்கங்கள் இவற்றை நான் வந்து எடுத்திருக்கேன். பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து கோயில்களை பற்றி வந்த நூல்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒன்று ஜோதிடர்களுடைய பார்வையில் நம்பிக்கை சார்ந்து இருக்கும். இன்னொரு வடிவம் வந்து பிஹெச்டி ஆய்வுக்கோ அல்லது வரலாற்று கோட்பாட்டோடு கல்வெட்டுக்களை அல்லது செப்பேடுகளை எடுத்து வைத்துக்கொண்டு, ஓலை ஆவணங்களை எடுத்து வைத்துக்கொண்டு கோயில்களை பற்றி ஆராய்வது. இது ரெண்டில் ரெண்டாவது வழிமுறையில் உள்ள கோவில்கள் மிக குறைவாகத்தான் வந்திருக்கு. காஞ்சி வரதநாயகர் கோயில், சுசீந்திரம் கோவில், doctor K K Pillai, K V Raman போன்றவர்கள். சமூகத்துக்கும் கோவிலுக்கும் உள்ள உறவு என்ன, அந்த கோவிலுக்கு சமூக பங்களிப்பு எப்படி இருந்து, இந்த விஷயத்தை நான் வந்து ஃபீல்டு ஒர்க்கில் குறிப்பாக கள ஆய்வு செய்து அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பேசிக்காக நான் வந்து ஒரு ஃபோக்லோரிஸ்ட்டு. அதனால நான் வந்து ஃபோக்லோர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் கோவிலுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, சாதாரண மனுஷனுக்கும் கோவிலுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இவனுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, இதை நான் வந்து இந்த புத்தகங்களில் சொல்லுவேன். கல்வெட்டுக்கள்னு சொல்லப்பட்டது எல்லாமே வந்து அரசர்களால் எழுதி எழுதி வெளியிடப்பட்டது தான் கல்வெட்டுக்கள். அதில் வந்து எல்லா விஷயங்களையும் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வாளன் வந்து அப்படி இல்லை, வாய்மொழியாக பல விஷயங்களை சேகரிக்க முடியும். இந்த அடிப்படையில் நான் வந்து இந்த கோயில்களை பற்றி நான் வந்து விரிவாக நான் வந்து சொல்லியிருக்கேன். முக்கியமாக இதில் எனக்கு ஈடுபாடு வருவதற்கு, இந்த நாட்டார் வழக்காற்றில் ஈடுபாடு வருவதற்கு வந்து என்னுடைய சின்ன வயதில் நான் வந்து பார்த்த விஷயங்கள் தான் அடிப்படை காரணம். நான் வந்து நாகர்கோவிலிருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தள்ளி இருக்கப்பட்ட பறக்கை என்ற கிராமத்தில் பிறந்தவன். ஒரு இருபது வயசு வரை நான் அங்கே தான் வாழ்ந்தேன். அந்த ஊரில் வருகின்ற நாட்டுப்புற கலைஞர்கள், தோல்பாவி கூத்து உட்பட எனக்கு தெரிந்து களக்கூத்து, தோல்பாவி கூத்து, வில்லுப்பாட்டு, கணிய நாட்டம், இந்த மாதிரி உள்ள ஒரு எட்டு பத்து கலைகள் வந்து ஆண்டுதோறும் கோவில் திருவிழாக்களுக்கு வருவார்கள். பக்கத்து ஊர்கள்லேயும் வருவார்கள். இந்த கலை நிகழ்ச்சிகளை பார்த்தது ஒன்று. எனக்கு வந்து இந்த கலைகளை பற்றி ஒரு ஒரு ஈடுபாடு வந்தது. அதோடு என்னுடைய ரொம்ப மிக சிறு வயதில் நான் வந்து என்னுடைய வீட்டிற்கு எதிராக இருந்த திருவாடுதுறை மடம், ஒரு சைவ மடத்தில் தான் நான் இருந்தேன். படிக்கிறதெல்லாம் அங்கே தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். வீட்டுக்கு நேர எதிர்த்த இடம். அங்கே வயதானவர்கள் வருவார்கள். தொண்ணூறு வயசில் உள்ளவங்கள்லாம் வருவாங்க. பெரும்பாலும் எண்பது வயசை தாண்டியவர்கள். அங்கே ஒரு சன்னியாசி இருந்தார். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னால். அப்போது அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் வந்து எனக்கு ரொம்ப பிரமிப்பை உருவாக்கியது. அவர்களெல்லாம் வந்து நேரடியாக பார்த்த பல விஷயங்களை சொன்னார்கள். தேவதாசி ஒழிப்பு, சுசீந்திரம் கோவிலினுடைய கட்டுமானம், மின்சாரம் வருவதற்கு முன்னால் வந்து கோவில்கள் விழாக்கள் எப்படி நடந்து, அரசியல்வாதிகளெல்லாம் எப்படி வந்து ஊர்களில் வந்து பேசுனாங்க, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து சொன்னாங்க. அது ஒரு வகையான எனக்கு வந்து இந்த விஷயங்களை சேகரிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தை தூண்டியது. பிற்காலத்தில் நான் வந்து சேவியர் கல்லூரியோடு, பாளையங்கோட்டை சேவியர் கல்லூரியோடு எனக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அங்கே அவங்க வந்து எண்பத்தி ஆறில் நாட்டார் வழக்காற்றியல் என்ற ஒரு துறையே ஆரம்பித்தாங்க. அந்த துறையோடு எனக்கு வந்து நெருங்கிய தொடர்பு இருந்தது. அங்கே போய் சில வகுப்புகளை நான் வந்து எடுத்திருக்கேன். அங்கே இருந்த மிக பிரபலமானவர்களெல்லாம் வகுப்பெடுப்ப வருவார்கள். உலகத்தில் மிகப்பெரிய அறிஞர்களெல்லாம் ஆலன் டென்டிஸ், ஸ்டுவர்ட் பிளாக்பர்ன், இந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் வந்து சில தியரிஸை எடுக்க வருவார்கள். பிரான்சிஸ் ஜெயபதி என்ற ஒரு ஆந்த்ரபாலஜிஸ்ட்டு, பக்தவசல பாரதி ஆந்த்ரபாலஜிஸ்ட்டு, ஒரு லல்லூர்து என்பவர், இவர்களெல்லாம் வந்து வகுப்பெடுக்கப்பட்ட சமயத்தில் நான் அதை வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். ஆகவே பின்னால் வந்து எனக்கு அந்த பார்வை ஒரு தியரட்டிக்கலாக ஃபோக்லோரில் வந்து என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கப்பட்டதுக்கு எனக்கு ஒரு ஈடுபாடு வந்தது. அது அடிப்படை காரணம். என் பிஹெச்டி ஆய்வின் போதே நான் வந்து நான் மா வானமாமலை என்ற ஒருவர் இருந்தார். அவர் தான் முத முதல்ல இந்த நாட்டுப்புறையினுடைய தந்தைன்னு கூட சொல்லலாம். அவர் தான் இதற்கு வந்து ஆரம்பகர்த்தாவாக இருந்தவர். அவரை என்னுடைய பிஹெச்டி ஆய்வுக்காக நேரடியாக சந்தித்த போது அவர் எனக்கு சில அறிவுரைகளெல்லாம் சொன்னார். அது வந்து இந்த பின்னணி வந்து எனக்கு பின்னால் வந்து ஒரு ஆராய்ச்சிக்கு உதவியது அப்படின்னு நினைக்கிறேன்.